காலம் கடந்தும் கொண்டாடும் படைப்புகளை தமிழ் சினிமாவில் தனியே தெரியுமளவுக்கு கொடுத்தவர் கொங்கு தமிழில் கொள்ளை பாசத்தோடு அன்பில் அரவணைத்து வாழ்த்தி மகிழும் மதிப்பிற்குரிய இயக்குநர் சங்க தலைவர் திரு ஆர் வி உதயகுமார் அவர்களை தமிழும் கன்னடமும் சேர்ந்து பேசுமாறு அன்பு கேட்டுக்கொள்கிறார் எப்படி வச்சாரு ஏன் சேசாரு டீ அண்ணி தாகரா

நம்ம டைரக்டர் அசோசியேஷன் செக்ரட்டரி சினிமா நோட் அதாவது மொழி ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு தெரிய நான் வந்து ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை செஞ்சிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள் அந்த ஜெமினி சினிமா ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை செஞ்சுட்ருக்கும்போது ஒரு நிகழ்வு கன்னட இண்டஸ்ட்ரி ஐம்பதாவது ஆண்டு விழா கன்னட சினிமாவோட ஃபிஃப்டியத்து இயர் செலிப்ரேஷன் அதுக்கு ஜெமினியிலிருந்து யாராச்சும் ரெப்ரசென்டேட்டிவ்ஸ் போகணும்னு என்னையும் என்னுடைய நண்பர் இயக்குனர் ராஜா ரவி அவர்களையும் அனுப்பி வச்சாங்க ஜெமினிலிருந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் சீட்டு கொடுத்தாங்க அப்போ டைரக்ட் டைரக்டர் ஆகலை அப்போ போய் உட்காந்துட்டுருக்கும் போய் யார்ப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்கன்னு பார்த்தா ராஜ்குமார் சார் வர்றாரு அப்போ வந்து சிஎம்மு பேர் எனக்கு நல்ல பேர் மறந்துட்டான்னு கன்னட சிஎம் கர்நாடகா சிஎம் பங்காரப்ப முன்னாடி இருந்தார் அவர் ஹெக்டே ராமகிருஷ்ண ஹெக்டே அம்மா ஹெக்டே ஸ்ரீ அம்ம அப்புறம் சௌகர் ஜானிக்கு அம்மா அதுக்கப்புறம் வானிஸ்ரீ அப்புறம் ஆர்த்தி விஷ்ணுவர்தன் அப்புறம் அந்த அதை பட்டாலும் ஃபுல்லாக அதோடு சேர்த்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லாரும் மேடையில் இருக்காங்க அங்கே வந்து பார்த்தேன் இந்த மொழி பிரச்சனை வரும்போது எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றது நான் கன்னட பார்த்தேன் ஒவ்வொருத்தரும் பேசும்போது எல்லா கன்னடத்தில் பேசினாங்க எக்கடியா பேசினார் மற்ற கன்னட நடிகர்கள்லாம் பேசுனாங்க அதுக்கப்புறம் ஃபைனலாக ராஜ்குமார் சார் பேசுறதுக்காக வெயிட்டிங் ரஜினி சார் பேசல அதுக்கு முன்னாடி இந்த அம்மா பேசுகிறாங்க யார் சவுக்கார்ஜானியம்மா வந்து அவங்க அழகாக கன்னடத்தில் ஆரம்பித்து தமிழில் பேச ஆரம்பித்தாங்க உடனே ஒரே சவுண்டு விட்டாங்க ஏய் நீ தமிழர் மாற்றாத்தி கன்னடத்தில் மாற்றாடு எங்கார ரகளை விட்டு அந்த அம்மாவை பேச விடல நிறுத்திட்டாங்க அதுக்கு முன்னாடி சரோஜா தேவி பேசுனாங்க சரோஜா தேவி பேசி முடிக்கும் போது நானே எனக்கு ஜாஸ்தி வாய்ப்பு கொடுத்தது எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி தான் அப்படின்னு சொன்னாங்க தான் இந்த சத்தம் ஆரம்பிச்சிட்டாங்க இது வந்து மொழியை வந்து எதற்கு பயன்படுத்துகிறோன்றது தான் எந்த உணர்வை தூண்டுவதற்கு மொழியை பயன்படுத்துகிறோம் அந்த இடத்துல பெரிய ரகலை ஆயிடுச்சு அந்த உணர்வை தூண்டி விட்டுட்டாங்க ஜனங்கள் அப்படி இப்படி ராஜ்குமார் சார் வந்து நெலுக என்றால் அவர் கையாட்டுன்னு ஒன்றே கத்திரி நெல் அவர் கன்னடத்தில் பாட்டு பாடி அப்படின்றாங்க அவர் அதெல்லாம் பாட்டு பாட முடியாது நம்ம கூப்பிட்டுருக்கோம் தமிழ் ஆளுகளையும் சரி எல்லா லாங்குவேஜ்ல இருந்தையும் நம்ம கூப்பிட்டுருக்கோம் நம்ம அவங்கள மதிக்கணும் அதே மாதிரி தான் நம்மளை அவங்க மதிக்கிறாங்க அடுத்து ரஜினிகாந்த் அவர் மாத்தாடு தார் அப்படின்றார் எனக்கு உங்களுக்கெல்லாம் ரஜினி சில நிறைய பேர்த்துக்கு ரஜினி சாரை பிடிக்கும் சில பேர்த்துக்கு பிடிக்காது சில பேர் கமல் சாரை பிடிக்கும் அதெல்லாம் வேறு விஷயம் என்னை வியக்க வைத்த ஒரு மனிதர் அப்போது பெரிய ரஜினி சார் ஃபேன் இல்லைப்போ ரஜினி சார் படம்னா விரும்பி பார்ப்பேன் அப்போலாம் நம்மளால் சிவாஜி ஃபேன் தான் நான் ரஜினி சார் இன்னைக்கு பேசின ஒரு ஸ்பீச் இருக்கு பாருங்க எக்ஸ்ட்ரார்டினரி ஸ்பீச் அது அவரே ஞாபகம் அமைச்சிருக்காருன்னு தெரியாது என் மனசுல என்ன பேசியிருப்பார் நினைக்கிறீங்க சொல்றேன் கன்னடத்தில் பேசினார் கன்னடத்தில் பேசும்போது சொன்னாரு நான் வந்து இங்கே கண்டக்டராக அவர் அவருடைய கதையை சொன்னார் தே தேவரு ராஜ்குமார் என்னது அவர் அவர் என்னை கூப்பிட்டே நீ எல்லாம் கருப்பா இருக்கு நடிக்க நடிகனாக முடியாது போடா வேற ஏதாச்சும் வேலை பாடுறன்னு துரத்தி விட்டார் என்ன அப்படின்னார் காரணத்துல சொன்னார் ஆனா என்னை கூப்பிட்டு நடிக்க வச்ச ஒரே ஆளு பாலச்சந்தர் சார் தானே அப்படின்னா எல்லாம் அம்மையதேட்டாண்டி ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன் லாங்குவேஜ்ங்கிறது நம்ம நினைக்கிறத அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ற ஒரு கம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட் நான் என்ன நினைக்கிறேன்றது உங்கள்கிட்ட சொல்றதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல் அதுதான் மொழி அதை தெய்வமாக நினைச்சு கொண்டாராதீங்க மொழி என்பது ஒரு கம்யூனிகேஷன் மீடியா அது எந்த மொழியாக வேணாலும் இருக்கலாம் நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஒரு மொழி அது தமிழில் சொல்லி தமிழில் புரிஞ்சுக்கலாம் கன்னடத்தில் சொல்லி கன்னடத்தில் இதை வந்து ஒரு தெய்வமாக கொண்டாடி அதை ஒரு அப்படின்னு மாதிரி சாப்பிட்டு மொழி வெறி வந்து இது பண்ணணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு பேசினார் ஆக உங்களுக்கு கன்னடம் எந்த அளவுக்கு உயர்ந்ததோ அதே மாதிரி நார்த்தில் ஹிந்தி பேசுகிற மக்களுக்கு ஹிந்தி பெருசு தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பெருசு அப்படின்னு அழகாக பேசி எல்லாத்தையும் அமைதிப்படுத்தினார் மிகப்பெரிய விஷயமா இருந்தது இது எதுக்கு சொல்ல வரேன்னா மொழியை வந்து ரொம்ப டீப்பாக எடுத்துக்கிட்டு நம்ம சண்டை போட்டுக்க வேண்டியது இல்லை மொழியே மீறின ஒரு உணர்வு தான் கலை இந்த கலைக்கு அதுவும் குறிப்பாக திரைப்பட கலைக்கு மொழி வந்து ஒரு இடைஞ்சலாகவோ ஒரு தடங்களாகவோ ஒரு பிரச்சனையாகவோ இருக்கக்கூடாது அது இருக்கலை நான்கு மொழி படங்களும் தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் நான்கு மொழி படங்களும் எடுக்க எடுத்த ஊர் தான் இந்த சென்னை அதனால தான் நம்ம எல்லா மொழிகளையும் சென்னைக்காரங்க மதிக்கிறோம் தமிழ்நாடு மதிக்கிறது நான்கு மொழிகளையும் வளர்த்த பெருமை தமிழ் மொழிக்கு உண்டு தம்பி சொன்ன மாதிரி அது எதுலேருந்து எது வந்ததுன்றதில்லை அஞ்சாறாக நிறைய நிறையா இருக்கு அதை சொல்லலாம் பட் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் சினிமா துறையை பொறுத்தவரைக்கும் ஒரு செட்டில் கன்னடத்தில் பேசுவாங்க அதே செட்டு காலியாகும் அதுக்குள்ளே தமிழ் நடிகர்கள் போய் அதே படத்தில் நடிப்பாங்க அது தமிழ் மாற்றம் எத்தனை படங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு செட்டு செட்டு இங்கே ராமராவ் அங்கே எம்ஜிஆர் இந்த பக்கம் சிவாஜி சார் இந்த பக்கம் ராஜகுமார் அந்த பக்கம் விஷ்ணுவர்தன் எல்லோரும் ஒன்றா கூடி கும்மி அடிச்சு எவ்வளோ அழகாக இருந்தையா நம்ம சினிமா இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் எல்லாமே வந்து சினிமாவே வந்து எங்கே ஒரு கேரவனுக்குள்ளே போய் உழைஞ்சிச்சு ஒரு கேரவனோடு முடிஞ்சு போகுது ஒரு ஒரு கலைஞனுடைய வாழ்க்கை அப்படின்னா இவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்க முதல்ல அதிலிருந்து மீட் எடுப்போம் இருந்து இந்த செயலாளர் மீட் எடுத்தாவே நமக்கு பெரிய சக்சஸ் வந்துடும் வந்த உடனேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நம்ம செயலாளர் எப்பவுமே டைமில் வந்துடுவாரு நான் கொஞ்சம் லேட்டாக வந்தால் தான் தலைவருக்கு கெத்து அப்படிங்கிறதுக்காக லேட்டாக வரல உண்மையாவே லேட் ஆயிடுச்சு நான் கொஞ்சம் பெருங்குடியிலேருந்து வர்றதுக்கு நீ சண்டே தான் சீக்கிரம் வந்துடலான்னு பார்த்தா அதே மாதிரி கூட்டம் இருக்கு டிராஃபிக் நானே ஓட்ட வேண்டியது நீ மண்டே சண்டேவா மண்டேவா மண்டே பயங்கர க்ரௌடு என்னால் வரவே முடியல நான் வழக்கமாக இது ஆறு மணின்னு நினச்சிட்டேன் வேற அதுக்கப்புறம் மூன்று என்னங்க அப்புறம் சரி வந்த உடனேயே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு ஏன்னா ஒரு மிகச்சிறந்த கைமரா அப்படின்ற ஒரு ட்ரெயிலரை ஆடியோ ஒன்றானச்சு தம்பி மாணிக் ஜெய் ஜெயின் அல்ல மாணிக் ஜெய் என் என் வந்து அவருடைய இனிஷியல் அதனால் மாணிக் ஜெயின் மாணிக் ஜெயின்னு மாணிக் பாஷா மாதிரி அவர் ஆக்கிறாதீங்க அவர் தமிழ் தம்பி தான் எப்போ ஹீரோ ஹீரோய்டாப்பா இப்படி எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை மெதுவாக கொஞ்சம் நேரம் யோசனை பண்ணாரோ அதை அதை அந்த டிஎன்ஏ எடுத்து அவருக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி விட்டாங்க அந்த டிஎன்ஏ வேலை செய்துன்னு அவருக்கு டக்குன்னு இந்த மிருகத்தோட டிஎன்ஏ உள்ளே போன ஒரு கேரக்டரைசேஷனு கன்னடத்தில் பேசுகிறது தான் கன்னட மிருகமாக தமிழ் மிருகமாக ஆங்கில மிருகமாக அப்படின்னு டிசைட் பண்ணுறதுக்குள்ளாரி நீங்கள் சரி சரி பரவாயில்லன்றிக்கே அவர் பேசுறதா வேண்டாமான்னு தவிர்க்கிறாரு ஏன்னா டெலி ஏனாய் நீங்கள் இல்ல சென்னை மனிதர் அந்த எல்லாரும் எழுஸ் தார் ஆல் அப்ரிசியேட்டிங் ஆல் த பெஸ்ட் ஸோ இந்த மாதிரி மனிதன் மிருகம் வந்தா நம்ம பாட்டே இருக்கேன் மனிதன் பாதி மிருகம் பாதி நம்மளே நானே நானே சாரே பாட்டார் அவரே மிருகம்னு சொல்லிட்டாரு அப்புறம் எல்லா மனிதனுக்குள்ளேயும் மிருகம் இருக்கு அந்த ஒரிஜினல் மிருகத்தை கொண்டாந்து அந்த மனுஷன் நல்லவன் ஆயிடணும் எப்படி நெகட்டிவ் நெகட்டிவ் ப்ளஸ் ஆகிடும் நீ அப்படி எடுத்துருந்துருக்கலாம் நீ எப்படி எடுத்துருக்கே தெரியல ஒரு மனுஷன் வந்து ஒரு மிருகத்தோட இது ஒன்று அவன் ரொம்ப நல்ல மனுஷன் ஆயிடுவான் இது நல்லா இருக்குமே கதை நெகட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஒரு நல்ல மனுஷனோட இதில் மிருகத்தோட டிஎன்ஏவை பண்ண அவன் கெட்டவனாங்களே பேரர் சொன்ன மாதிரி அவரையும் சேர்த்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லாம் மிருகங்களாக தான் இருக்கோன்ட்டாரு சரி நான் அதில் எதில் இருக்கேன் தொண்ணூறு ஸோ ஆக அந்த டிஎன்ஏ எப்படி வேணாலும் வேலை செய்யும் நல்லாவும் வேலை செய்யும் தப்பாகவும் வேலை செய்யும் ஏன்னா உள்ள போய் டிஎன்ஏவை சேஞ்ச் பண்ணுறது என்ன டிஎன்ஏவை வச்சு சேஞ்ச் பண்ணல டிஎன்ஏவோட கேரக்டரை சேஞ்ச் பண்ணுறது தான் வந்து அந்த டெக்னாலஜிக்கு பேர் வந்து என்னது என்ன சொல்லுவாங்க மரபியல் மாற்றம் மரபியல் மாற்றத்தை மரபு அணு இல்லை மரபியல் மரபு அணுவை எடுத்து மரபணுவையே மாற்றம் பண்ணுது மரபணுவை சேஞ்ச் பண்ணுறது அப்படி வந்தது தான் இந்த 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 ஹைப்ரிட்டு விதைகள் எல்லாம் அதெல்லாம் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க இது வந்து இந்த மிருகத்துக்கிட்டிருந்த அந்த மரபணுவை எடுத்து இதுக்குள்ளே விட்டு ஏதோ பண்ணியிருக்கீங்க அதில் மாற்றிட்டு இந்த பிள்ளைங்கள்லாம் அவஸ்தப்படுறாங்க இருக்கு படத்தில் நல்ல அழகான பிள்ளையை கூப்பிட்டு வந்து இந்த மிருகத்துக்கிட்ட விட்டு நல்லவனை மிருகமாக்கி கசாப்பு கடை மாதிரி ஆகமொத்தம் இந்த படம் ரொம்ப சுறுசுறுப்பாக இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்குன்னு எல்லோரும் ஃபீல் பண்ண உட்காந்து பேசும்போது செயலாளர் சொன்னார் மீரா கதிரவன் அவர்களும் சொன்னார் நான் அதெல்லாம் உண்மையிலுமே பாராட்டுறேன் தம்பி ஆக மொத்தம் எது எப்படியோ சின்ன படங்களெல்லாம் ஓடணும் இந்த மாதிரி முயற்சி எடுக்கிற படங்கள் ஒரு படத்தை எடுத்துகிட்டு ஒரு மனுஷன் ஒரு டைரக்டர் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷ காலம் கஷ்டப்பட்டுருக்க மீர கதிரும் ஒரு எடுத்த படத்தை வச்சு அவ்வளவு போராட்டம் சாதாரண விஷயம் இல்லை ஒரு படம் பண்ணுறதுன்றது நீ படம் பண்ணி முடிச்சுறது ஈஸி அதை கொண்டாந்து வியாபாரமாக்கி இந்த போட்ட காசை எடுத்து ப்ரொடியூசருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதோ இப்போ செலவு பண்ண காசை பிடிக்கணுங்கன்னு நினைக்கிறதோ ரொம்ப கஷ்டம் கடந்த வாரம் எத்தனை படம் ரிலீஸ் ஆச்சு நீங்கள் எல்லாம் பார்த்து அப்படியே உங்களுடைய இதுங்களெல்லாம் நான் பார்த்தேன் ஒவ்வொருத்தரும் விதவிதமாக விமர்சனங்கள் பண்ணியிருந்தீங்க மிரட்டலாம் என்ன ட்ரோலிங்கு பயமாக இருக்குது இப்போ நம்ம இப்போ இனிமேல்னா நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கே பயமாக இருக்குது வச்சு செஞ்சிருவிக்கப்படு நல்லது சொன்னாலும் தப்பாக எழுதுறீங்க தப்பாக சொன்னாலும் தப்பாக எழுதுறீங்க என்ன சொல்கிறதுன்னு தெரியல நான் பெரும்பாலும் நான் ரொம்ப குறைச்சிக்கிட்டேன் பொய் சொல்லிடுது நான் ஊரில் இல்லைங்கன்னு அது பெட்ரு நம்மளை மாத்திரீங்க பார்த்திங்களா நம்ம நண்பர்கள் நீங்கள் தான் இதை ட்ரோல் பண்ணி கடந்த வாரம் வந்த படங்கள் எல்லாம் விமர்சனங்கள் எல்லாம் பார்த்தேன் நல்லா இருந்தது அருண் பாண்டியன் அவர் பொண்ணு ஒன்று நடித்த படம் மிக சிறப்பாக இருந்தது நான் பார்த்தேன் அதே மாதிரி த்ரீ பிஹெச்கே ஒரு நல்ல படம் அப்புறம் நம்ம அனல் அரசு நம்ம இவரோட தம்பி சூர்யா விஜய் சேதுபதியோட படம் அவரும் நல்லா பண்ணியிருந்தேன் சூப்பராக பண்ணியிருந்தேன் அதை பற்றி மட்டும் இருந்த அந்த அது ஒரு குழந்த பையன் மாதிரி அவரம் போய் ட்ரோல் பண்ணி ஒரு ஒரு தந்தையோட மனசு எவ்வளோ வேதனைப்படும் ஒரு சின்ன பிள்ளை அவன் நடிக்கணும்னு ஆசைப்பட்றான் நடிக்க வச்சு யாரும் நம்ம மாட்டோம் நம்ம போய் நான் உங்கள் பையனை ஹீரோவாக்குறங்கன்ட்டு நம்ம தானே போய் எல்லாத்தையும் வளர்க்குறது நம்ம தான் கெடுக்கிறது நம்ம தான் அது இழுத்துட்டு வந்த அந்த பிள்ளை சரிக்க அவனுடைய கேரக்டர் தப்பு தப்பாக ட்ரோல் பண்ணிப்பான் அந்த பிள்ளை என்னங்க அவன் நல்லா தான் பண்ணியிருக்க பிரமாதமா பண்ணியிருக்கான் பிள்ளை அந்த ஏஜில் என்னங்க பண்ண முடியும் எல்லாருமே பண்ணியிருக்காங்க நம்ம நம்ம ஆட்கள் யாரும் அதை ட்ரோல் பண்ணி பண்ணலை வெளியாளுகை வேணே பண்ணுறது நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த மாதிரி ஆளுகளை ஐடென்டிஃபை பண்ணுங்கள் அதுக்கெல்லாம் யாருன்னு ஒரு லிஸ்ட் எடுங்க யூடியூப் சேனலுக்குன்னு நீங்கள் ஒரு அமைப்பு கொண்டு வாங்க அந்த அமைப்புக்குள்ளே அவங்கள சேர விடாமல் பண்ணுங்கள் அவ்வளவுதான் புரியுதா உங்களுக்கு நம்ம சினிமாவே கொஞ்சம் கொஞ்சமாக நலிஞ்சு போய் ரொம்ப தர்மசங்கடமான சூழ்நிலிருந்துட்டு சினிமா ஒன்று தான் தமிழ் மக்கள் துன்பத்தில் இருக்கும்போதும் சரி சோகத்தில் இருக்கும்போது சரி வெள்ளத்தில் இருக்கும்போது சரி அரசியல்வாதிய கிட்ட மாட்டிக்கிட்டு மொழி மொழியன்னு முடிச்சுட்டு இருக்கும்போது சரி நம்மை காக்கிற ஒரே ஒரு மீடியா திரையுலகம் தான் திரைப்படங்கள் தான் அந்த படத்தையும் டார்ச்சர் பண்ணி கொண்டு விட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் எங்கே போவீங்க உங்களுக்கே நிம்மதி இல்லாமல் மலைய போகிறீங்க நண்பர்களே ஆக சிறப்பான படங்களை எடுப்பதற்கு நம்ம தரமான விமர்சகர்கத்தவ விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ள திறமையான படம் ஏன் வரணும் நம்ம தரமான விமர்சனங்களை சொல்லும்போது அந்த படத்தில் என்ன மைனஸ் என்ன ப்ளஸ் நேர்மையாக இந்த மாதிரி எடுக்கலாமே இந்த மாதிரி எடுக்கணும் நீங்கள் முன்மொழியுங்க அந்த எல்லா உரிமையும் நமக்கு இருக்கு நான் எல்லாம் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணும்போது நான் பயப்படுறதே நம்ம பிரஸ் நண்பர்களுக்கு தான் பத்து பேர்த்து கூப்பிட்டு கதை சொல்லிடுவேன் ஃபுல்லாக அந்த தைரியம் எனக்கு இருந்தது அந்த நம்பிக்கையை அவர்கள் காப்பாற்றக்கூடிய மனப்பக்குவம் அவங்க இருந்தது அன்னைக்கலாம் நான் ஒரு படம் எடுத்தேன்னா அந்த படத்தோட ஃபுல் கதையும் என்னுடைய எல்லா பிரசு நண்பர்களுக்கும் தெரியும் இல்லையா முழு கதையும் சொல்லுவேன் ஏன்னா எனக்கு அப்போ ஒரு திம்ரு என் கதையை எவனு என்னை விட நல்லா எடுக்க முடியாதுன்னு அது வேணும் அதே மாதிரி இந்த ஷூட்டிங்கில் நம்ம கதையெல்லாம் கேட்டு அடுத்த நாள் போய் வேற ஒரு ஷூட்டிங்கில் வேற கதையை கேட்டுட்டு இருப்பாங்க இந்த கதை என்னன்னு ஒரு இன்ச் ஒரு சின்ன பிட்டளவு கூட அடுத்தவங்க டிஸ்கஸ் பண்ணாத நேர்மையான பத்திரிகையாளர்கள் இருந்தார்கள் இன்றும் இருக்கிறார்கள் இந்த நேர்மையை நீங்கள் வளர்த்து கொண்டிருங்கள் சிறந்த திரைப்படங்கள் வருவதற்கு நீங்களே காரணகர்த்தாக்கள் ஆகி விடுவீர்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறீர்கள் இதுக்காக உங்களை புகழ்ந்தாலும் கைத்தட்ட மாட்டேன் மோசமான ஆளு ஆகிட்டு என்னதான் ஆச்சு உங்களுக்கு எல்லாம் மீட்டிங்லயும் போய் உட்கார்ந்து தூங்கி தூங்கி பழக்கமாயிப்போச்சு இப்போ இப்ப நான் பேசுறது கேக்குதுங்களா என்னடா தலையேட்டு ஆட்டிட்டு இருக்கிறேன் இல்ல நான் சொல்றேன் நாம ஏதோ நம்ம கண்ணு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கிறதுனால சந்தோஷத்துல நான் சொல்றேன் நம்ம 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 என்ன நீங்க இன்னைக்கு இருக்கிறீங்க இப்ப யார நம்ம தான் அவுட் ஆஃப் இந்த மாதிரியான விமர்சனத்துக்கு ஆளாகிற படங்களை எடுக்கிறத விட சும்மா இருக்கிறது பெட்டர்ன்னு நினைக்கிறதுனாலதான் ஒதுங்கி இருக்கிறோம் வந்தமனு வெயே வச்சு செஞ்சிருவான் இந்த சினிமாவை விடமாட்டோம் திருப்பியும் உதயகுமார் வருகிறார் ஒரு மிகச்சிறந்த படத்தை கமர்சியலான படம் தான் நான் மிகச்சிறந்த படம் என்ன சொல்றேன்னா எனக்கு மக்களை பாதிக்காத அளவுக்கு மக்களை திசை திருப்பாத மக்களை முழுக்க முழுக்க என்டர்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான கதையோடு உதயகுமார் கண்டிப்பா வருவான் நீங்க எல்லாம் எங்கூட இருக்கணும் தோளோடு தோல் நிற்கணும் அவ்வளவுதான் நம்ம ஒருத்தம் வந்துட்டேன்னு வைங்க அதே நம்ம நண்பர்கள் நம்ம சகோதரர்கள் ஒரு பத்து பேர் என்னை மாதிரியே இன்று ஓய்வு எடுத்து கொண்டிருக்கும் இளைஞர்கள் எல்லாம் வந்துருவாங்க என்ன ஒரு ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் தான் வேணும் எழுதுங்க எத்தனை எத்தனை படங்கள் இருக்கு அவ்வளவு சீக்கிரம் எங்கள் படங்கள் மறந்துட முடியுமா நான் எடுத்த ஷார்ட்டை மறந்துட முடியுமா ஒரு விக்ரமன் படத்தை மறந்துட முடியுமா ஒரு செல்வமணி படத்தை மறந்துட முடியுமா ஆபாவானன் படத்தை மறந்துட முடியும் சொல்லுங்க எழுதுங்க நம்ம எல்லாம் எப்படி படம் எடுத்தோம் இப்படி எழுப்பு எழுப்படி எடுக்கிறா இப்ப வர்ற இளைஞர்கள்ட்ட மிகப்பெரிய கோபம் இந்த டைரக்டர் எந்த டைரக்டரும் ஃபோன் நிச்சிக்க மாட்டேன்றானே பாராட்டு சொல்லான்னாலும் சிக்க மாட்டேன்றான் ஆக இந்த டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி ஆகிப்போச்சு ஒரு இயக்குநருக்கு இன்னொரு இயக்குநருக்குமே டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி ஆகிப்போச்சு நடிகர்களுக்கு இயக்குனர்களுக்கு டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி ஆகிப்போச்சு தயாரிப்பாளர்களுக்கு இந்த டைரக்டர் என்ன எடுக்கிறான்னு அவருக்கு தெரியாது நைன்டி பர்சன்ட் தயாரிப்பாளர்களுக்கு என்ன பயணிக்க சார் எனக்கு தெரியாது சார் அவர்கிட்ட எல்லாம் பொறுப்போ படிச்சுட்டேன் சார் எவ்வளவு செலவாச்சுன்னு டைரக்டர்கிட்ட சார் எனக்கு தெரியாது சார் என்ன தயாரிப்பட்டு உனக்கு தெரியணும்டா உனக்கு தெரிஞ்சாதான் நீ சரியா பண்றியா சரியில்லாம பண்ணலையான்னு தெரியும் இன்றைக்கு வேற மாதிரி இருக்கு சினிமா இந்த சினிமாவை மாற்றி அணை அமைத்து இந்த கட்டமைப்பை கொஞ்சம் மாற்றி அமைக்கணுன்றதுக்காகத்தான் வெப்சி தலைவர் செல்லுமணி எல்லாரும் ஒரு சிஸ்டம் வச்சு வேலை செய்வோம் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளர்களோட பேச்சுவார்த்தைன்னு போயிட்டுருக்கு அந்த சிஸ்டம் வந்துச்சுன்னா யார் எங்கே வேலை செய்கிறா யார் என்ன செய்யணும் யார் என்ன செய்கிறா இந்த படம் என்ன படம்னு எல்லாத்துக்கும் அந்த யூனிட்டுக்கு தெரிய ஓஹோ இன்னைக்கு இந்த ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு நாளைக்கு இந்த ஷூட்டிங் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைன்னா கண்மூடித்தனமாகவே ஒரு படம் வருவோம் எனக்கு தெரியாமே இந்த சீனம் போய் எடுத்தாங்கம்மா ஹீரோ ஏன்னா யாருக்குமே இன்வால்மெண்ட் இல்லாமல் பண்ணுறாங்க பெரும்பாலும் இன்னைக்கு பெரிய பெரிய ஹீரோக்களுக்கே ஏன்னா அவங்க கதையை கேட்டதாக தெரியும் இப்போ வந்த பெரிய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹீரோக்களுக்கு அந்த கதை தெரியாது சொல்லியிருக்க மாட்டாங்க ஏன்னா அவங்க எல்லாம் பெரிய ஹீரோக்களாக வர்ற வரையில்தான் எங்களை எல்லாம் டார்ச்சர் பண்ணி என்ன கதை கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுருந்தாங்க ஒரு நூறு கோடிக்கு மேலே சம்பளம் வாங்க ஆரம்பிச்ச உடனே கதையை கேட்குறது விட்டாங்க எவ்வளோ வருது நூறு சரி அடுத்து ஒரு நூற்றி இருபது வருதா அதில் தான் கணக்கு பார்க்கல தவிர கதையை பார்க்குறது இல்லை தோலை உண்மைதானே ஒன்றா அவங்க கதையை பார்க்கணும் இல்லைன்னா அவங்க கதையை பார்க்குற மாதிரி நீங்கள் எழுதணும் நீங்கள் பெரிய ஆளுங்கன்னா நீங்கள் அப்படியே நைஸாக ஒதுக்கிடுறீங்க அவர் இப்படி திரும்பும்போது நல்லா இருந்தார் அப்படின்னு இருந்தார் நல்லா இருந்தார் இந்த ஷாட்டில் நல்லா இருந்தாருன்னு எழுதிட்டு அப்படியே நைஸாக தப்பிச்சிடுறீங்க இதே ஒரு சின்ன படம் எழுதி அவனை நார் அடிச்சு அவன் அடுத்து இந்த சினிமாவுக்கு ஏண்டா வர்றோம் வந்தோன்ற மாதிரி கொண்டு போய் விட்டுறீங்க உங்களுக்கு கூட இந்த டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்குறீங்க பார்த்தீங்களா அதை மாற்றுங்க பெரிய படத்துக்கு ஒரு மாதிரி சின்ன படத்துக்கு ஒரு மாதிரியும் விமர்சனங்கள் எழுது எழுதுவதை தவிர்த்து சிறந்த படங்களுக்கு என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்னு எழுது கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாமேன்ற படத்துக்கு அந்த இயக்குநரை வளர்த்து விடும் அளவுக்கு அந்த குறைகளை சுட்டி காட்டி எழுதுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கைமேர திரைப்படத்தின் பணிபுரிந்த இயக்குனரோடு கைகோர்த்து பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் ஹீரோ ஹீரோயின்கள் மற்றும் அவர் ஒரே ஒரு சீனில் நல்ல வேலை ஜட்ட கட்ட நில்ற என்ன கலர் சட்டி என்ன கம்பெனி சட்டி அதாவது சொல்லு பூமரோ அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஒரு பூமரம் தான் போட்டிருப்பாங்க திருப்பூர்காரர் காரர் அவரு உங்களை சட்டியோடு நடித்து வைத்த ஒரு காரணத்துக்காக நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் அதோடாவது உங்களை நடிக்க வைச்சாரு அது ஒரு சீன் தானே படம் ஃபுல்லா ஜட்டியோட கலர் கலரா அதுக்கப்புறமா ட்ரெஸ் போட விட்டார அப்புறம் அது சொல்லாம ஜட்டியோட விட்டார் அப்படின்ட்டு போய் உட்காந்துட்டீங்கன்னா எவ்வளவு இல்ல இல்ல அப்படி சொன்னதை சொல்றேன் அப்படி சொல்லக்கூடாது இல்லையா வாழ்த்துக்கள் இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றிப்படமாக அமைய எனது படமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கவிதா அவர்களை எனக்கு ஒரு வழியே இல்லாம எங்களை எல்லாம் புகழ்ந்து புகழ்ந்து பேசி கூப்பிடுற உண்மை நான் எப்படி புகழ்றதுன்னே தெரியல கடைசி வரைக்கும் உங்களை டப்பு நோட்டு போயிடுறோம் நன்றி கவிதா ஒரு தடவை சொன்னார் அந்த விஷயத்தை பத்தி சார் புதிய முயற்சியோடு புதிய கதை கதைக்களத்தோடு வந்திருக்கும் கைமேரா படத்துடைய இசை மற்றும் டிரைலர் வெளியீடு திரு இயக்குநர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் அவர்கள் வெளியிட பொதுச் செயலாளர் பேரரசு மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய மீரா கதிர் மற்றும் படக்குழுவினரை பொதுப்பேற்றுக் கொள்வார்கள் ஒரு குரூப் போட்டோடு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்